Welcome to AGM home kids online shopping. நம்மளுடைய நிறுவனம் நம்ம அன்றாடம் மளிகை சாமானை வாங்குவதன் மூலம் நமக்கு ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்குது. எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர் நம்பர் 109/23 Vanaveli apartment, second floor, east main road, Anna Nagar west, சென்னையில் இருக்குது. ஸோ நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னாக்கல சாரோட நம்பர் உங்களுக்கு கான்டாக்ட் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக கூட போய் பார்த்துக்கலாம். ஓகே, இதில் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கார்பரேட் சர்டிஃபிகேட் நம்மளோட நிறுவனத்தில் வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம மளிகை சாமானை வாங்குறதுனால உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் பேன் கார்டும் நம்ம இதில் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பிஸ்னஸை பர்ஃபெக்டாக பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்கம் கொடுக்குறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இன்கம் மட்டும் கிடையாதுங்க, வாரம் வாரம் ஆஃபர் கொடுக்குறாங்க. வாரம் வாரம் ஆஃபர் மட்டும் கிடையாதுங்க, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸும் கொடுக்குறாங்க. அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் மட்டும் கிடையாது, ரெகக்னேஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய ஏஜிஎம் நிறுவனத்தில் நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம ஒரு கிட்டை வாங்கக்குள்ள அமௌண்ட் பே பண்ணணும். எதில் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல AGM home kids online shopping அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுலேயே ஜிபே வச்சிருக்காங்க. அதில் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும் அப்படின்னாக்கல நம்மளுடைய நேமில் நமக்கு ஐடி போட்டு கொடுத்துட்டு உங்கள் அட்ரஸை நீங்கள் அனுப்புனீங்கன்னா நமக்கு அந்த அட்ரஸ்க்கு ப்ராடக்ட் நமக்கு கொரியர் பண்ணிவிடுவாங்க. நம்ம வீட்டுக்கே கொரியர் வந்துடும். நீங்கள் கொரியர் சார்ஜஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ப்ராடக்ட் என்னன்னு நம்ம அன்றாடம் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மளிகை சாமான மூலியமாக தான் வருமானம் கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் கிராசரி இல்லாமல் யாருமே யூஸ் பண்ணாமல் இருக்கிறது கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து எத்தனை வகையான கிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல நமக்கு பேக்கேஜஸ் 3 வகையாக இருக்குது. ஃபஸ்ட்டு பேக்கேஜஸ் 1200 ரூபாய், 5 ஹிட் பாயிண்ட்ஸ். இந்த இடத்துல ஹிட் பாயிண்ட் 5 ஹிட் பாயிண்ட் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அதுதான் கேபி, அதுதான் நமக்கு முக்கியம். அதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஹிட் பாயிண்ட்டுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஒரு சில்க் சாரி, அப்படி வேணாம் அப்படின்னா ப்ளூடூத், ரெண்டில் எதனா ஒன்று வாங்கிக்கலாம். ரெண்டாவது 2600 ரூபாய், 10 ஹிட் பாயிண்ட்ஸு. இதுக்கு 31 ஐட்டம்ஸ் குவாலிட்டி கிராசரியும் அது இல்லாமல் ஒரு சில்க் சாரி இல்லைனா நீங்கள் ப்ளூடூத் வாங்கிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னாக்கல 4599, 20 ஹிட் பாயிண்ட் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் 54 ஐட்டம்ஸ் குவாலிட்டி கிராசரியும் ஒரு சில்க் சாரி ப்ளூடூத்து கொடுக்குறாங்க. இதில் வாங்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். ஸோ இது எந்த பிளான் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைனரி பிளான் அடிப்படையில் கொடுக்குறாங்க. ரெண்டே ரெண்டு லெக்கு தாங்க, ஏபி ரெண்டு தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் நிறைய நிறுவனத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஏபியும் போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா நம்ம நிறையா ஐடி எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட டேரக்ட்லேயே போட்டுக்கினாக்கில் நமக்கு நிறைய இன்கம் வரும் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மளோட ஏஜிஎம் நிறுவனம் அந்த மாதிரி வைக்க கிடையாது. ஸோ ரெண்டே ரெண்டு லெக்கு தான். ஸோ நீங்கள் ரெண்டே ரெண்டு லெக்கை போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணக்குள்ளே நம்ம எடுக்கிற ஐடி எக்ஸ்ட்ரா ஐடிஸ் எல்லாமே யாருக்கு கொடுக்க போகிறோம்? நம்மளுடைய டீம் மெம்பர்ஸ்க்கு தான் கொடுக்க போகிறோம். அப்போ நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கும் நல்ல ஒரு இன்கம் கிடைக்கும், நமக்கும் ஒரு இன்கம் நல்லா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்குறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி கட் ஆஃப் முடிஞ்சிடும். ஆனால் பே அவுட் மட்டும் வீக்லி ஒன்ஸ். புதன்கிழமை ஆனால் நீங்கள் பே அவுட் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சார் புதன்கிழமைக்கு உள்ளாரியே திங்கள் செவ்வாய் புதன் இந்த 2 நாளைக்கு புதன்கிழமை சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் 2 வாரமாக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் திங்கள் கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமையே வந்துடுது. மேக்ஸிமம் எனக்கு திங்கக்கிழமையே வந்துடுது. ஒரு நாளைக்கு சீலிங் 6000 ரூபாய் சீலிங் அமௌண்ட்டு நம்ம வாங்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு 6000 ரூபாய்னாக்கில் 10 நாளைக்கு 60,000. அப்போ மாதம் எவ்வளோன்னு நீங்களே கால்குலேட் பண்ணி போட்டு பார்த்துக்கோங்க. ஒரு ஆள் ஒரு பேன் கார்டுக்கு 3 ஐடி கம்பல்சரி போட்டுக்கலாம். 3 ஐடி போட்டு சரியாக டீம் எடுத்து ஒர்க் பண்ண அப்படின்னாக்கில் மாதம் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். இதில் வந்து carry forward, plus out, weak side எல்லாமே வீக்லி வீக்கர் சைடு அப்படியே நமக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டு ஒன் சைடு அப்படியே இருக்கும். ஸோ இதில் மெயின் முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுங்க. நம்ம கட்டுற காசுக்கு பொருள், எல்லாருமே பொருளுக்காக உள்ளே வரது கிடையாது. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம உள்ள வரும். நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்றதுக்காக தான் உள்ள வரும். கண்டிப்பாக நம்மளோட ஏஜிஎம் நிறுவனத்தில் வரக்குள்ள லைஃப் ஸ்டைல் மாறும். ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கட்டுற அமௌண்ட்டுக்கு நம்ம மளிகை சாமான் வாங்கிடுறோம். அது இல்லாமல் பேரமேட்ச் ஆச்சுன்னா அதுக்கு இன்கம் வீக்லி வீக்லி கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. இதை நல்லா தெளிவாக பாருங்கள், உங்களுக்கு நல்லா பிக் பண்ணி காமிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கில் ரைட் சைடு 100 கேபியும் லெஃப்ட் சைடு 100 கேபியும் நம்ம பண்ண சொல்ல நமக்கு ஆஃபராக ஒரு சாம்பியன் கப்பு ஒன்று கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கண்டினியூட்டியாக வரும் குமுலேட்டிவ். ஏன்னா நான் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து கேபி வரணும் கிடையாது. அப்படியே 100லேருந்து அப்படியே கண்டினியூட்டியாக 250 பண்ணக்குள்ளே பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ட்ரைனிங் ஒரு ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்குறாங்க. மூணாவது அதுலேருந்து கண்டினியூட்டி 500 பண்ணக்குள்ளே பேகு, அதுலேருந்து கண்டினியூ 1000 பண்ணக்குள்ளே வாட்சி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல தான் நமக்கு நம்மளுடைய நிறுவனம் நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வாட்சி முடிக்க சொல்ல நமக்கு மாதம் மாதம் மளிகை சாமானமும் மொபைல் ரீசார்ஜும் அது இல்லாமல் 10 கிலோ அரிசி மாதம் மாதம் நம்மளுடைய நிறுவனம் நமக்கு கொடுக்குறாங்க. இது இல்லாமல் இதுலேருந்து நமக்கு லோன் ஸ்டார்ட் ஆயிரும். 1000 ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நமக்கு லோன் கொடுக்குறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்மளுடைய நிறுவனம் கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்காங்க. அந்த லோன் நீங்கள் வாங்க சொல்ல மீண்டும் நீங்கள் திருப்பி கட்டணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா வீக்லி வீக்லி இன்கம் இருக்குல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1000 ரூபாய் லோன் வாங்கிட்டீங்க. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் பேமெண்ட் வந்திருக்குது அப்படின்னா 250 ரூபா நிறுவன இடத்துக்கு 250 ரூபா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த லோனில் கழிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கழிச்சிட்டு கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸில் மட்டுமே பாருங்கள். நெக்ஸ்ட் மொபைலு தேவைப்பட வேண்டிய லேப்டாப்பு, அதே மாதிரி டைரக்டர் அந்த பொசிஷன் ஒன்று. அப்போ வந்து பார்த்திங்கனாக்கில் நமக்கு டூர் பேக்கேஜ் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அடுத்தது ஸ்டார் டைரக்டர் வரக்குள்ளே நமக்கு 40,000 ரூபாய் வண்டிக்கு கொடுத்துட்றாங்க. சில்வர் டைரக்டர் வரக்குள்ளே அதுவும் இன்டர்நேஷ்னல் டூர் ஒன்று போகிறோம். நம்மளாம் வெளியில் பக்கத்தில் இருக்கிறதே இப்போ சுற்றி பார்க்கறது கிடையாது. ஸோ இதில் இன்டர்நேஷ்னல் டூர் வரைக்கும் நமக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு கோல்டு டைரக்டர் வரக்குள்ளே 3 lakhs அமௌண்ட்டாக இல்லை கோல்டாக கொடுத்துட்றாங்க. அடுத்தது டைமண்ட் டைரக்டர் வரக்குள்ளே 4 lakhs car, crown director வரக்குள்ளே 10 lakhs. லாஸ்ட்டாக பாருங்கள், லாஸ்ட்டாக அந்த கோஹினூர் டைரக்டர் வரக்குள்ளே 20 lakhs வருது. ஸோ நமக்கு தேவையானது அனைத்துமே நம்மளோட ஏஜிஎம்ல கொடுத்துட்றாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு தேவையான பொருளை வெளியில் கடையில் வாங்காத ஒரே ஒரு டைம் மட்டும் நம்மளோட நிறுவனத்தில் வாங்குறோம். இப்போ ரீபர்ச்சேஸ் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுருக்கேன். ரீபர்ச்சேஸ் இப்போ கிடையாது. நம்மளுடைய நியர்பை ஸ்டோர் வர சொல்ல அப்போ நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ இது வாங்குறதுனால நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக 100% கிடையாது, 200% மாறும். ஸோ ஏன்னா 2 வீக்ஸில் நான் 2600 ரூபாய் ஐடி போட்டு உள்ளே வந்து இன்றைக்கி என்னோடய இன்கம் 5500 ரூபாய்க்கு மேலே இன்கம் ஏர்ன் பண்ணிட்டேன். அது இல்லாமல் மிக்ஸி ஆஃபர் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன். அது இல்லாமல் கிரைண்டர் ஆஃபர் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன். கட்டின பொருளுக்கு எனக்கு வீட்டுக்கு மளிகை சாமானமும் வந்துருச்சுங்க. இதை விட பெரிய விஷயம் நமக்கு எது? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்மளுடைய ஏஜிஎம் நிறுவனம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேரிங் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே ஜாயின் பண்ணிவிட்டு எல்லோரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி எல்லோரும் சேர்ந்து இன்கம் அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். Thank you.